Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்புல இருந்து நாலாவது சிறுகதை தான் பார்க்க போகிறோம். அந்த சிறுகதையோட நேம் என்னன்னா தட்டான் பூச்சிகளின் வீடுகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் கொடை கொடுத்தாயிற்று, இன்னும் பலி மட்டும் கொடுத்து விட்டால் சாமி திருப்தி ஆகிவிடும். அதோடு கொடையையும் முடித்து விடலாம். ஆனால் பலி ஆடுகளுக்கு நாம் எங்கே போவது? அதையும் சாமி தான் கொடுக்க வேண்டும். இதோ என்னிடம் மூன்று பலியாடுகள் இருக்கின்றன. உனக்கு வேண்டுமானால் ஒன்றை கடனாக தருகிறேன். ஆனால் அடுத்த கொடையில் அதை நீ திருப்பி எனக்கே தர வேண்டும். ஐயோ சீச்சி, பாவம், தட்டாம்பூச்சிகளை எப்படி பலியாடுகளாய் கொள்வது? சாமி தான் சொல்லுச்சு எனக்கு இந்த கொடைக்கு தட்டாம்பூச்சிகளை பலி கொடு என்று. இல்ல, நீ பொய் சொல்ற, சாமி அப்படி சொல்லியிருக்காது. நான் விளையாட்டுக்கே வரல போ. பலி கொடுக்காமல் நீ கொடை முடிக்காமல் போனால் உன் வீட்டிற்கு பாம்பு வரும், வாளருந்த பல்லிகள் வரும் போ. அப்படின்னா தட்டாம்பூச்சிகளை பலி கொடுக்காம இன்று சாமிக்கு வெண்டைக்காய்களை பலி கொடுக்கலாம் போ. வெண்டைக்காயை எப்படி பலி கொடுப்பது? அதுக்கு ரத்தம் வராதே. வெண்டைக்காய்க்கு தலை இருக்குது, அதுக்கு வெள்ளையா ரத்தம் வருது. ஆனா வெண்டைக்காய் பலியிடும் போது துடிக்காதே. போடா, வெண்டைக்காயை பலியிட்டா நான் இருப்பேன், இல்லைன்னா நான் போயிடுவேன். சரி சரி, வெண்டைக்காய்களை பலியிடுவோம். ஆனால் இந்த மூன்று தட்டான்களை என்ன செய்வது? அவற்றை பறக்க விடு, அவை போகட்டும். ஐயோ, ஆனால் இவைகளால் இனி பறக்க முடியாது. அதன் இறக்கைகளை நான் ஏற்கனவே கசக்கிவிட்டேன். இப்போது என்ன செய்வது? அதை அப்படியே அந்த முள்மரத்தில் வைத்துவிடு. ஆனால் யார் பிடிக்க வந்தாலும் அவைகளால் பறக்க முடியாது. அது மறுபடியும் பிடிபட்டுவிடும். சு சுந்தரியோ அல்லது கனியம்மாளோ வந்து பிடித்து சுடலை மாடனுக்கு பலியிட்டு விடுவார்கள். அப்படியானால் நாம் அதற்கு ஒரு வீடு கட்டி அதற்குள் நாம் அதை தங்க வைப்போம், யாருக்கும் தெரியாமல். தட்டான் பூச்சிக்கு வீடு எப்படி? இப்படித்தான் நாங்கள் அந்த வீட்டை கட்ட முடிவெடுத்தோம். எங்கு கட்டலாம் என்றபோது கருவேல முள்மரத்தின் கீழே கட்டலாம் என்று சொன்னது அவள்தான். ஏனெனில் அந்த கருவேல மரம் தான் ரயில்வே தண்டவாளத்திற்கு அருகில் இருக்கிறது. அவளுக்கு ரயில் தண்டவாளத்தின் அருகே வீடு கட்ட வேண்டும் என்பது ரொம்ப நாள் ஆசை என்பதை நாங்கள் தண்ணீர் எடுக்க போன போதுதான் சொன்னாள். இப்போது யார் கொத்தனாராய் இருப்பது, யார் சித்தாளாய் இருப்பது என்ற பெரும் குழப்பம் எங்களிடையே. நீ தான் ஆண், நீயே கொத்தனாராய் இரு. நான் பொம்பளை என்பதால் வேறு வழி இல்லை, நான் சித்தாள் தான். ஆனால் நீ என்னை தண்ணீர் எடுக்க தனியாய் அனுப்பக்கூடாது, நீயும் துணைக்கு வர வேண்டும் என்று என்று சொன்னாள். அந்த குண்டக்கரையில் முனி இருக்கிறது என்று என் அம்மா அடிக்கடி சொல்லியிருக்கிறாள். நாங்கள் அந்த வீட்டை மூன்று நாட்களாக கட்டினோம். செம்மண்ணால் அந்த வீட்டை கட்டினோம். வீடு கட்டி கொண்டிருக்கும் போதே எங்கள் ஆடு பக்கத்து வயல்களில் இறங்கிவிட்டது. வீட்டு வேலையை பாதியில் விட்டுவிட்டு ஓடுவோம். ஆடுகளை ஓட்டி கொண்டு வந்து எங்கள் வீட்டின் அருகிலேயே வந்து மேய விடுவோம். யாராவது அந்த பக்கமாக வந்தால் அவள் தன் மஞ்சள் துண்டால் எங்கள் தண்டா தட்டாப்பூச்சிக்காக கட்டிய வீட்டை மூடி வைத்து விடுவாள். ஆம், நாங்கள் யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டை கட்டினோம். ஆனாலும் வேலுசாமி மாமா ஒரு நாள் எங்கள் வீட்டை பார்த்து விட்டார். அவர் ரயில்வே கேட் கீப்பராய் இருக்கிறார். நாங்கள் இல்லாத நேரம் ஏற்கனவே மூடி வைத்திருந்த மஞ்சள் துண்டை தூக்கி எங்கள் வீட்டை பார்த்து விட்டார்.
ரயில் தண்டவாளத்திற்கு அடியே வீடு கட்டுவது சட்டப்படி குற்றம். நான் நினைத்தால் உங்களை போலீசில் பிடித்து கொடுக்க முடியும். முதலில் அவள்தான் அழுதாள். தெரியாமல் செய்து விட்டதாகவும் நான் கொத்தனார் இல்லை, வெறும் சித்தாள்தான், அவன்தான் கொத்தனார் என்று சொன்னாள். இப்போது நானும் அழுதேன். அந்த வீடு நாங்கள் எங்களுக்காக கட்டவில்லை, பாவம் பறக்க முடியாத அப்பாவி தட்டான் பூச்சிகளுக்காக தான் கட்டினோம் என்று அழுதேன். அழாதீங்க அழாதீங்க, நான் உங்களை போலீஸ்ல கண்டுபிடிச்சு கொடுக்காம இருக்கணும்னா உங்க வீட்டு பால் காய்ச்சலுக்கு என்ன நீங்க கண்டிப்பா அழைக்க வேண்டும். மேலும் வரும்போது எனக்கு நீங்கள் சுருட்டும் வாங்கி தர வேண்டும் என்றார். மறுபடியும் நாங்கள் அந்த வீட்டை கட்டத் தொடங்கினோம். அந்த குலைத்த செம்மண் வாழை மட்டைகளில் ஒட்டாமல் வழுக்கி வழுக்கி விழுந்தது. அவள் என்னை திட்டினாள், கோபமாய் என் தலையில் கொட்டினாள். எனக்கு கொத்தனார் வேலை பார்க்க தெரியவில்லை என்று இனி மேலும் மண் கீழே விழுந்தால் தானே கொத்தனாராய் மாறிவிடுவதாகவும் அவள் மிரட்டினாள். வாழை தண்டுகளுக்கு பதிலாக மரப்பட்டைகளை மாற்றியதில் கொஞ்சம் எனக்கு வெற்றி கிட்டியது என்று சொல்லலாம். எங்கள் வீடு ஒரு சிகப்பு கலர் மண் புற்றை போல வேகமாக வளர்ந்தது. அவள் சிரித்துக்கொண்டே அதை வளர்த்தெடுத்தாள் என்று சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும். மிக சரியாக மூன்றாம் நாள் நாங்கள் அந்த வீட்டை கட்டி முடித்தோம். அதன் ஈரமும் வண்ணமும் மாறாமல் அந்த கருவேல முள் மரத்தின் அடியில் ஒரு பச்சை குழந்தையைப் போல கிடந்தது அந்த வீடு. அதன் அழகை பார்த்து கொண்டே இருந்தவள் திடீரென்று என்னை முத்தமிட்டாள். நிஜமாகவே அவள் என்னை முத்தமிட்டாள். பின் என் கன்னத்தில் ஒட்டியிருந்த எச்சிலை அவளே தன் நீல கலர் அரசாங்க பாவாடையால் துடைத்து விட்டாள். அன்று அவள் அதை துடைக்காமல் இருந்திருக்கலாம். ம், இனி வீட்டிற்கு பால் காய்ச்ச வேண்டும். வேலுச்சாமி மாமாவை கூப்பிடணுமா? கூப்பிடலாம், ஆனா அவருக்கு சுருட்டு வாங்க காசு இல்லையே. என் தூக்குவாளியில இன்னைக்கு இட்லி கொண்டு வந்திருக்கேன், அதையே கொடுக்கலாம். எங்கு தேடி பார்த்தாலும் வேலுசாமி மாமா எங்கள் கண்களில் அகப்படவில்லை. நாங்களே பால் காய்ச்சினோம். இல்லை இல்லை, மோர் காய்ச்சினோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கள் தூக்குச்சட்டியில் மோர்தான் இருந்தது. அதை தான் அவள் ஒரு தேங்காய் சிட்டையில் காய்ச்சி கிரேந்தி பூக்களை வீட்டிற்குள் தூவினாள். இப்போது சூடம் டப்பாவில் அடைத்து ஆச்சிமுத்தான் கோயில் ஆலமர பொந்தில் நாங்கள் பத்திரமாய் பாதுகாப்பாய் வைத்திருக்கும் அந்த மூன்று தட்டான் பூச்சிகளை எடுத்து வந்து இந்த வீட்டில் தங்க வைக்க வேண்டும். அவ்வளவுதான் தட்டாம்பூச்சிகளின் வீடு. நினைக்கும் போதே அவ்வளவு சந்தோஷமாய் இருந்தது. நாங்கள் தட்டாம்பூச்சிகளுக்கு வீடு கட்டியிருக்கிறோம் என்று கத்தி சொல்ல வேண்டும் போல் இருந்தது. மிக சத்தமாய் கத்தினோம். அந்த மதிய ரயில் எங்களை கடந்து சென்ற போது, ஹே இங்க பாருங்க, நாங்க தட்டாம்பூச்சிக்கு வீடு கட்டியிருக்கோம், நில்லுங்க, இங்க வந்து பாருங்க என்று கத்தினோம். ரயில் போன பின்பு ஆச்சிமுத்தான் கோயில் ஆலமரத்திற்கு சென்று பொந்தில் சூடம் டப்பாவில் நாங்கள் அடைத்து வைத்திருந்த அந்த தட்டாம்பூச்சிகளை எடுத்தோம். ஏற்கனவே எங்கள் டப்பாவை கரையானும் எறும்புகளும் சூழ்ந்திருந்தன. அதுக்கு அப்புறமாக அவள் அந்த டப்பாவை திறந்து பார்த்துவிட்டு ஓ என அழத் தொடங்கிவிட்டாள். டப்பாவை வாங்கி பார்க்கும்போது அதில் தட்டாம்பூச்சிகளின் அரித்த உடலின் மிச்சம்தான் இருந்தது. அதையும் எறும்புகள் நக்கிக் கொண்டு கிடந்தன.
அவள் அழுகையை என்னால் நிறுத்த முடியவில்லை. நான் புதிய தட்டாம்பூச்சிகளை பிடிக்க ஓடினேன். அந்த அவசரத்தில் எதுவும் என்னிடம் அகப்படவில்லை. அவள் அழுது கொண்டே இருந்தாள். இன்னும் அழுது கொண்டே இருந்தாள். வேறு வழி இல்லாமல் நானும் அழத் தொடங்கிவிட்டேன். அவளோடு சேர்ந்து சிரிப்பதை விட அவளோடு சேர்ந்து அழுவதென்பது எனக்கு அப்போது அவ்வளவு பிடிக்கும். வாய்வரை வடியும் கண்ணீரை அவள் ஆச்சரியமாய் துப்பட்டாவில் துடைத்ததுண்டு. அதற்காக வாய்வரை வடியவிட்டு கொண்டு அப்போது அழுவேன். நாங்கள் இருவருமே அழுது ஓய்ந்து விட்டோம். மேற்கு மேற்கு பக்கமாய் போன ரயில் இப்போது கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தது. அவள் அந்த சூடம் டப்பாவை கையில் வைத்து கொண்டு வந்தாள். ரயில் ஜன்னல் ஓரத்தில் இருந்த சிலர் எங்களை பார்த்து கை காட்டி சிரித்தது. எங்களுக்கு மேலும் அழுகையே வந்துவிடுமோ என்ற பயத்தில் முகத்தை அவ்வளவு வேகமாக திருப்பிக் கொண்டோம். அவள் அந்த சூடம் டப்பாவை எங்கள் புதிய வீட்டிற்குள் தனது வலது கையால் திணித்து உள் வைத்தாள். ஐயோ, செத்து போனதை வைத்தால் இது கல்லறையாகிவிடும். இல்லை, இது தட்டாம்பூச்சியின் வீடு. இது கல்லறை இல்லை, இங்குதான் இவை இருக்க வேண்டும். இருக்கட்டும், அப்புறம் வீட்டின் கதவை எப்போதோ எதற்கோ அடைக்காத. அந்த தட்டாம்பூச்சியோ எப்போ வேணாலும் இங்கு வரலாம் என்று வேகமாக ரயில் தண்டவாளத்தின் மீது ஏறி கொண்டிருந்த அவளின் ஆடுகளை விரட்டி அவள் ஓடிவிட்டாள். அந்த ஆடுகள் அந்த இடத்தில் எப்போதும் மேய்ந்து கொண்டே இருக்கின்றன. இதை மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்புல நாலாவது சிறுகதை முடிஞ்சுச்சு. அடுத்தடுத்த சிறுகதையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.